ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் ஃப்ரெண்டோட வீட்டில் கறி விருந்து வச்சுருந்தாங்க. அதுக்காக நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இவங்க தான் என் ஃப்ரெண்டு. இவங்களோட ஃபங்க்ஷனுக்கு தான் வந்து போயிருந்தோம். அவங்க குலதெய்வம் கோவிலில் வந்துட்டு அவங்க வந்து அமுது போடுறதா வந்து வேண்டியிருந்தாங்களாம். அதுக்காக தான் இந்த கறி விருந்து. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் பேரை மட்டும்தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து கோவிலுக்கு வந்து ஒரு 9 o'clock, 9:30 அந்த ரேஞ்சுக்கு வந்து போயிட்டோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா உப்புமா. இங்கேருந்து போனோடனே டக்கு டக்குன்னு வெங்காயம் பச்சை மிளகாலாம் கட் பண்ணி உப்புமா செஞ்சு சாப்பிட்டு திரும்ப வந்து நம்ம வந்து வெங்காயம் வந்து கட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் உரிச்சு கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் பூண்டு பச்சை மிளகான்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆளுக்கு வந்து ஒவ்வொரு வேலையாக வந்து செஞ்சிட்டு இருந்தோம். அவங்கெல்லாம் வந்து அந்த அண்ணாங்கெல்லாம் வந்து என்னை வந்து கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. வீடியோ எடுக்கிறதுனால அப்படியே சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பொங்கல்லாம் வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா பொங்கல் வச்சு மாவிளக்குலாம் வச்சு படைச்சி தான் அதுக்கப்புறம் வந்து கெடா வந்து இது பண்ணுவாங்க. இந்த சாமி தான் பொன்னாளியம்மன் கோவில், வீரகனூரில் வந்துட்டு இருக்குது இந்த கோவில். அங்கே பொன்னாளியம்மனுக்கு படைச்சோன்னா அதுக்கு ஆப்போசிட்லேயே அப்படியே அது கருப்புன்னு நினைக்கிறேன், என்ன சாமின்னு எனக்கு சரியாக தெரில. அந்த சாமிக்கு தான் வந்து கெடா இது பண்ணாங்க. இந்த கெடா தான். அதுக்கப்புறம் வந்து கெடாலாம் இது பண்ணோன்னா நம்ம வந்து திரும்ப போய் ஜாலியாக கொஞ்ச நேரம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சிங்களாம் வந்திருந்தாங்க பாருங்க. சைடில் நிற்கிறாளுங்கள அவளுங்கெல்லாம் என்னைய வந்து ஊஞ்சல் விளையாட சொன்னாளுங்க. கடைசியில் கண்ணில் வந்து அந்த விழுது வந்து அடித்து ரொம்ப இதுவே இதாயிடுச்சு, கண் வலி வந்துருச்சு. அப்புறம் உள்ளே வந்து பார்த்தா சிக்கன் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. என் ஃப்ரெண்டு என்ன பண்ணிட்டா, என்னையும் கொஞ்சம் சமையலில் ஹெல்ப் பண்ணுறே அப்படின்னு சொல்லிட்டா. அதனால் அப்படியே நம்மளும் கொஞ்சம் ரசம் தாளிக்கிறது, அப்புறம் வந்து வெங்காயம் கறியெல்லாம் கிண்டுறதுன்னு சொல்லிட்டு எல்லா ஒர்க்கும் பண்ணிகிட்டு இருந்தோம். மெயினாக அந்த பிங்க் கலர் ஷர்ட் போட்டிருக்க அண்ணா தான் வந்து சமையல் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபைனலாக வந்து நம்மளும் சூப்பராக வந்து சாப்பிட்டாச்சு. சமைச்சிட்டு இருந்த இன்ட்ரெஸ்ட்டில் வீடியோ எடுக்கவே மறந்துட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இலையில உட்காந்து சாப்பிடும் போதும் வந்து மறந்துச்சு. லாஸ்ட்டாக தான் வீடியோவே எடுத்தேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே வந்து அங்கே கோவிலுக்கு ஒரு டாட்டா பை பை சொல்லிட்டு நம்ம வந்து ஆட்டோவில் வந்து கிளம்பிட்டோம். இந்த மாதிரி ஆட்டோவில் வந்து ட்ராவல் பண்ணுறதுனா வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். நாங்கள் ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டே வந்து அங்கேருந்து வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.